வணக்கம். மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை ரத்து செய்வதன் மூலம் மக்களை பாஜக வஞ்சிப்பதாக அமைச்சர் சிவசங்கர் குற்றச்சாட்டு. போக்குவரத்து துறையில் பல்வேறு புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் பெருமிதம். அரியலூர் பேருந்து நிலையத்தில் 4 வழித்தடங்களில் புதிய மகளிர் விடியல் பயண பேருந்துகளையும், செந்துறை பேருந்து நிலையத்தில் பல்வேறு வழித்தடங்களில் 5 புதிய மகளிர் விடியல் பேருந்துகளின் சேவையையும் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். இதன் மூலம் கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள் பெருமளவில் பயனடைவார்கள் எனவும் அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா உள்ளிட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர், பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வந்த பழைய பேருந்துகளுக்கு பதிலாக புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. புதிய பேருந்துகளுக்கு கூடு கட்டும் பணி நிறைவு பெற்றவுடன் தமிழ்நாடு முழுவதும் பழைய பேருந்துகளுக்கு பதிலாக புதிய பேருந்துகள் இயக்கப்படும். போக்குவரத்து துறையில் பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. டிக்கெட் பணம் கொடுத்து வாங்குவதற்கு பதிலாக டிக்கெட்டின் மிஷின் துவங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் அந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. சென்னையில் மின்சார பேருந்துகள் வந்துள்ளது. CNG பேருந்துகள் 15 பேருந்துகள் ஆய்வின் அடிப்படையில் இயக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து போக்குவரத்து கழகத்தின் தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின் அடிப்படையில் பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தொலைதூரத்தில் இயங்கக்கூடிய 20 வால்வோ பேருந்துகள் வாங்குவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இப்பேருந்துகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அடுத்த மாதத்தில் துவக்கி வைக்கிறார். மின்சார பேருந்துகளை பொறுத்தவரை ஒப்பந்த அடிப்படையில் இயக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுத்து சென்னையில் துவங்கியுள்ளோம். புதிய பேருந்துகளை வாங்க வேண்டும் என்றால் அதிக விலை கொடுக்க வேண்டியுள்ளது. அதனை பராமரிப்பதும் அந்த நிறுவனமே பராமரித்தால் தான் சரியாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் ஒப்பந்த அடிப்படையில் மின்சார பேருந்துகள் யார் தயாரிக்கிறார்களோ அந்த நிறுவனத்திடம் டெண்டரில் கலந்து கொள்ள வைத்து அதில் யார் சரியான கட்டணத்திற்கு கோருகிறார்களோ அந்த அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நமது மாநிலத்தில் எது உகந்ததாய் இருக்குமோ அதனை செய்கிறோம். மெட்ரோ திட்டத்தை பொறுத்தவரை மக்கள் தொகை குறைவாக உள்ளது என்ற காரணத்தை தான் கூறியுள்ளார்கள். அதுதான் காரணம் என்றால் அதைவிட குறைவான உள்ள இந்தூர் போன்ற நகரங்களில் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை தொடங்கியுள்ளார்கள். வாரத்திற்கு 80 பேர் பயணிக்கின்ற நிலை பல்வேறு மெட்ரோ ரயில்களில் உள்ளது. மெட்ரோ ரயில் திட்டம் மதுரை, கோவை உள்ளிட்ட நகர மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று தான் இத்திட்டத்தை வகுத்தோம். பாஜக கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் எங்களது ஆட்சி அமைந்தால் மெட்ரோ திட்டம் கொண்டு வருவோம் என்கிறார். நயினார் நாகேந்திரன் அவர் ஒரு காரணத்தை சொல்கிறார். அந்த கட்சியில் அவர்களுக்கு ஒருமித்த கருத்து இல்லை. எப்படி தமிழ்நாட்டை ஏமாற்றலாம் என்ற எண்ணத்தில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இதன் மூலம் ஒன்றிய அரசு தமிழக மக்களுக்கு வஞ்சகத்தோடு தான் மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளார்கள். இதில் பாஜக அரசியல் செய்கிறது. இதையெல்லாம் செய்தால் மக்கள் பயந்து கொண்டு ஆதரவு தருவார்கள் என நினைக்கிறார்கள். நமது மாநில நிதியில் செய்யலாம் என நமது முதலமைச்சர் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கல்விக்கான நிதியை தர மறுத்த நிலையில் நம்முடைய மாநிலத்தில் கல்விக்கான பணியை நம்முடைய முதலமைச்சர் தீவிரமாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் எதை செய்தாலும் அதை தாண்டி மக்களுக்கான சேவைகளை செய்வதற்கு நமது முதல்வர் முன்னெடுப்பார் என கூறினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டதன் அடிப்படையில் புதிய பேருந்துகள் கடந்த ஆண்டிலிருந்து படிப்படியாக மாற்றப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு அரியலூரிலே 4 பழைய வழித்தடங்களில் இயங்கிக் கொண்டிருந்த பழைய பேருந்துகள் மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் இயக்கத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. அதேபோல் செந்துறையில் 5 பேருந்துகள் புதிய பேருந்துகள் வழக்கத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. எனவே பொதுமக்கள் பழைய பேருந்துகளிலே பயணப்பட்டு சிரமப்படுகின்ற நிலையை மாற்றி இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதேபோன்று கூடு கட்டுகின்ற புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டு கூடு கட்டுகின்ற பணி நிறைவு பெற்று தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதியிலும் இதே போன்ற புதிய பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. இன்றைக்கு அதுபோன்று அரியலூர் மாவட்டத்தில் இந்த பேருந்துகள் மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது. டிக்கெட் வாங்குவதற்கு பணம் கொடுத்து வாங்குகின்ற அந்த சூழலை மாற்றுவதற்கு டிக்கெட்டிங் மிஷின் கொடுத்து துவக்கப்பட்டது. இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் அந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறது. சென்னையில் அதே போல் மின்சார பேருந்துகள் வந்திருக்கிறது. சிஎன்ஜியில் இயங்குகின்ற பேருந்துகள் ஏற்கனவே ஒரு 10-15 பேருந்துகள் நடைமுறை சாத்தியத்தை குறித்து ஆய்வு செய்வதற்காக இயக்கப்பட்டது. இப்பொழுது 750 பேருந்துகள் சிஎன்ஜி பேருந்துகளாக மாற்றுவதற்கு ஆணையிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த போக்குவரத்து கழகத்தில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கு உத்தரவிட்டபடி அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. அதேபோல் தொலைதூரப்படியாக இயங்குகின்ற அரசு போக்குவரத்து கழகத்திற்கு 20 வால்வோ பேருந்துகள் வாங்குவதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அடுத்த மாதத்தில் அதுவும் மாண்பு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட இருக்கிறது.
நான் டிக்கெட்டுக்கு பணத்துக்கு பதிலாக ஜிபே, ஃபோன்பே அதெல்லாம் பயனர்கிட்ட எப்படி வரவேற்பு இருக்குது?
அது நல்ல வரவேற்பு இருக்குது. படிப்படியாக அந்த பயன்பாடு அதிகரித்து வருகிறது. மக்கள் அதை பயன்படுத்துகிறார்கள்.
அண்ணா, மத்திய அமைச்சர் வந்து இந்த கோவை மெட்ரோவுக்கு வந்து மதுரைக்கு வந்து மெட்ரோ இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அப்போ நம்ம தமிழ்நாடு அரசு மத்திய அரசு வந்து திட்டத்தை கொடுக்கலன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு மத்திய அமைச்சர் ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு அரசு நாங்கள் எந்த திட்டத்தை கொடுத்தாலுமே வேணாங்கிறாங்க. உதாரணத்திற்கு இந்த மின்சார பேருந்துகள்லாம் வந்து அதில் வந்து தமிழ்நாட்டோட பங்களிப்பு வேணும்னு நாங்கள் கேட்டோம், அவங்க வந்து வர மறுத்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நாம் அவர்களுக்கு முன்பாகவே அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துவிட்டோம்.
மின்சார பேருந்துகளை பொறுத்தவரை GCC method என்கிற ஒப்பந்த அடிப்படையில் இயக்குவதற்கான நடவடிக்கையை நாம் எடுத்து அந்த பணியை சென்னையில் துவங்கிவிட்டோம். அவங்க இப்போ தான் வராங்க. நாம் அதற்காக புதிய பேருந்துகளை வாங்க வேண்டும் என்றால் மின்சார பேருந்துகள் மிகுந்த விலை கொண்ட பேருந்துகள், அவற்றை பராமரிப்பதும் அந்த நிறுவனங்களே பராமரித்தால் தான் சரியாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் ஒப்பந்த அடிப்படையில் எந்த மின்சார வாகனத்தை பேருந்துகளை தயாரிக்கிறார்களோ அந்த நிறுவனத்திடமே அவர்களை டெண்டரில் கலந்து கொள்ள வைத்து அதில் யார் சரியான கட்டணத்திற்கு விண்ணப்பித்தார்களோ அது அந்த டெண்டர் அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய மாநிலத்திற்கு எது உகந்ததாக இருக்குமோ அந்த அடிப்படையில் செய்கிறோம். மெட்ரோ ரயிலை பொறுத்தவரை அவர்கள் மக்கள் தொகை குறைவாக இருக்கிறது என்கின்ற ஒரு காரணத்தை தான் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி குறைவாக இருக்கின்ற காரணம் என்றால் இதைவிட குறைவாக இருக்கின்ற வட இந்தியாவில் இருக்கின்ற இந்தூர் போன்ற நகரங்களில் இந்த மெட்ரோ ரயில் பயணம் அவர்கள் துவக்கி இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் வாரத்துக்கு 80 பேர் பயணிக்கின்ற நிலையெல்லாம் பல மெட்ரோ ரயில்கள் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக கோயம்புத்தூரிலும் மதுரையிலும் இது பெருமளவில் மக்கள் பயன்பாட்டிற்கு சரியாக இருக்கும் என்கின்ற காரணத்தினால்தான் நாம் இதை கேட்டிருக்கின்றோம். அந்த அமைச்சர் இப்படி சொல்கிறார். அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அடுத்து எங்கள் ஆட்சி அமைந்தால் நாங்கள் மெட்ரோ ரயிலை கொண்டு வருவோம் என்று சொல்கிறார். நயினார் நாகேந்திரன் அவர் ஒரு காரணத்துக்கு சொல்கிறார். அந்த கட்சியிலே முதல்ல அவங்களுக்கு ஒருமித்த கருத்து இல்லை. பாஜகவில் எப்படி தமிழ்நாட்டை ஏமாற்றுவது என்கின்ற எண்ணத்தில் வெவ்வேறு குரலில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக எப்படி ஒவ்வொரு வகையிலும் நீட் தேர்விலே, புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துவதிலே, மாநில உரிமைகளை பறிப்பதிலே, கவர்னரை வைத்து சட்டங்களுக்கு அனுமதி கொடுக்காமல் தடுப்பதிலே ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு வஞ்சகம் செய்து வருகிறதோ அதே வஞ்சக எண்ணத்தோடு தான் மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில்களுக்கு அனுமதி வழங்காமல் நிறுத்தியிருக்கிறார்கள்.
இதை விட்டு பாஜக வந்து அரசியல் செய்கிறதுன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயம் அரசியல் செய்கிறதுனா இப்படிலாம் செஞ்சால் தமிழ்நாட்டு மக்கள் தங்களுக்கு பயந்து கொண்டு ஆதரவு கொடுப்பார்கள் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த திட்டங்களை எல்லாம் நாம் நம்முடைய நிதியிலேயே அடுத்த கட்டம் செய்வதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கல்விக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் ஏமாற்றுகிறார்கள். ஆனால் நம்முடைய மாநிலத்தில் கல்விக்கான பணியை மிக தீவிரமாக நம்முடைய முதலமைச்சர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார். எனவே அவர்கள் எதை செய்தாலும் அதை தாண்டி மக்களுக்கான பணியை செய்வதற்கு நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் நிச்சயமாக சிறப்பாக முன்னெடுத்து செல்வார்.
அண்ணா, இது